பூபதி ராஜன் சார் வணக்கம் எனக்கு மீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக் தான் முடிஞ்சிச்சு ஆக்சுவலாக அதுக்கப்புறம் நிறைய கால்ஸ் இதெல்லாம் அட்டென்ட் பண்ணிட்டு வரதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு சரக்காரங்கள் ஸ்திரக்காரங்கள் அப்படின்னா என்ன சொல்லி கேட்டிருந்தீங்க சரராசியில் பாவங்கள் அதெல்லாம் போட்டு கொன் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம் சரக்காரகங்கள்னால் பாவக்காரகங்கள் ஸ்திரக்காரங்கள்னால் கிரகக்காரங்கள் அதாவது அதாவது ச ஒரு கிரகம் தான் பெற்ற ஆதிபத்தியத்தின் மூலமாக பலனை மாற்றி செய்யும் ஆனால் அந்த கிரகத்தோட பலன் அந்த கிரகக்காரங்கன்னு சொல்கிறீங்களா அது வந்து எந்த ஆதிபத்தியம் பட்டிருந்தாலும் அது நடக்கும் இப்போ வந்து சனி வந்து அஞ்சாம் அதிபதியாக வரதுக்கும் சனி வந்து எட்டாம் அதிபதியாக வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது இது பாவ பாவக்காரகம் இதுதான் சரக்காரகம் அதாவது லக்னத்துக்கு தகுந்த மாதிரி கிரகத்தோட பாவக்காரகம் மாறும் அதனால சரக்காரகம் இதே சனி எந்த விட்டு அதிபதியாக இருந்தாலும் சரி லக்னாதிபதியாக இருந்தாலும் சரி எந்த அதிபதியாக இருந்தாலும் சரி அந்த கிரகத்துக்குன்னு ஒரு காரகம் இருக்குது அந்த காரகம் மாறாது அது ஸ்திரமாக இருக்கும் ஸ்திரம்னா ஸ்டாண்டர்டு மாறாதுன்னு அர்த்தம் சரம்னா மாறும் அந்த ஸ்திரத்திலே ஸ்திர காரகங்களே அந்த கிரகங்களை அமர்ந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த குவாலிட்டியே மாறும் ரொம்ப கன்ஃபியூசன் பண்ணிக்க வேணாம் ஒரு கிரகம் அது பெற்ற பாவாதி பாவாதிபத்தியத்துக்கு மூலமாக செய்கிறது சரக்காரகம் அந்த கிரகம் கிர அந்த எந்த பாவம் பெற்றிருந்தாலும் அந்த கிரகத்துக்குன்னு ஒரு பலன் இருக்கும் அது செய்கிறது வந்து ஸ்திர காரகம் இது வந்து பா பாரம்பரிய சுற்றத்தில் வர விதிகள் தான் ஆனால் இது வந்து ஓப்பனாக நிறைய பேருக்கு தெரியாது இப்போ நீங்கள் உயர்நிலையில் ஜாயின் பண்ணி படிக்கும்போது நம்ம இதை வச்சு பலன் எடுப்போம் அப்போ அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியுங்க ரொம்ப நன்றி